தமிழ்நாட்டில் ஒரு சில மாவட்டத்தில் கனமழை தீவிரம் அப்படிங்கிறது அதிகரிக்க போது அது எந்தெந்த மாவட்டங்கள் சொல்லி நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் மிக துல்லியமான வானிலை அறிவிப்புகள் அப்படிங்கிறது நம்ம கொடுத்து கொண்டிருக்கிறோம். இனி வரக்கூடிய நாட்களில் நமக்கு மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நிச்சயமாக நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு ஒரு சில மாவட்டத்தில் மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே தமிழ்நாட்டில் கடுமையான பனிப்பொழிவினுடைய தீவிரம் ஒரு பக்கம் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில ஒரு சில மாவட்டத்தில் மழை பொழிவும் எதிர்பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய இரு தினங்களுக்கு அதிகாலை நேர பனிப்பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப கடுமையாக இருக்கும். ஏன்னா இதுவரை இல்லாத அந்த குளிருடைய தாக்கம் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல்ல இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஜனவரி முப்பத்தி ஒன்று வரைக்கும் இந்த தீவிரமான குளிருடைய தாக்கம் இருக்கும். அப்புறம் பிப்ரவரி ஒன்றாம் தேதியிலிருந்து படிப்படியாக அந்த தீவிரமான குளிருடைய தாக்கம் அப்படிங்கிறது சற்று குறையக்கூடும். இப்போ மழை பற்றி நம்ம தொடர்ந்து சொல்லியிருந்தோம். அது எந்தெந்த மாவட்டத்தில் மழை வர வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி இந்த பகுதிகளுக்கு மிதமான மழையும், ராமநாதபுரம், திண்டுக்கல், மதுரை, தேனி, சிவகங்கை போன்ற மாவட்டங்களில் அந்த லேசான சாரல் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நமக்கு இந்த லேசானது முதல் மிதமான மழைங்கிறது தென் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளை நமக்கு வந்து தீவிரமாக போகுது. வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக மழை வரும், அதில் நமக்கு எந்த மாற்றமும் இல்லை. இப்போவே நமக்கு இந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம் போன்ற மாவட்டத்தில் ஆங்காங்கே அப்படியே சாரல் மழை போல நமக்கு வந்து பெய்து கொண்டு நம்ம பார்க்கிறோம். எல்லா இடங்களுக்கும் இல்லை, சில இடங்கள்ல அவ்வப்போது இந்த லேசான சாரல் மழை போல நமக்கு ஆங்காங்கே நமக்கு வந்து கொண்டு இருக்கு. ஆனால் தென் மாவட்டத்தில் மிதமான மழை என்பது நிச்சயமாக இருக்கும். அதாவது ஒரு ஒரு சென்டிமீட்டர் அல்லது இரண்டு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி போன்ற மாவட்டத்தில் ஒரு சென்டிமீட்டர் முதல் இரண்டு சென்டிமீட்டர் மழை வரை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடுறோம். அந்த தீவிரமான குளிருடைய தாக்கம்ங்கிறது உள் மாவட்டத்தில் சற்று தீவிரமாக தான் இருக்கும். உங்களுக்கு பிப்ரவரி பதினஞ்சுக்கு அப்புறம் தான் அந்த உள் மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டங்கள் தமிழ்நாடு முழுவதுமாகவே அந்த மிகப்பெரிய அந்த பனிப்பொழியினுடைய தீவிரம், அதாவது நம்ம அதிகாலை நேரங்கள் நம்ம பார்க்கிறோம் இல்லையா, அதிகாலை இரண்டு மணியிலிருந்து ஏழு மணி வரை காணப்படக்கூடிய அந்த குளிருடைய தாக்கம் பிப்ரவரி பதினஞ்சுக்கு மேலே ரொம்ப தீவிரம் குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் வெயிலுடைய தாக்கம் மார்ச் முதல் வாரத்திலிருந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிரும். வட தமிழக கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டத்தில் அந்த லேசான சாரல் மழை இது போல் எதிர்பார்க்க முடியும். நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மாவட்டம் முழுவதும் கனமழை வரலனாலுமே கூட சில இடங்கள்ல அந்த லேசான மழை பொழிவு அப்படிங்கிறது உறுதியாக பதிவாகும். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழ்நாட்டில் பதிவான குறைஞ்சபட்ச வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் நாமக்கல் மாவட்டத்தில் பதினாறு டிகிரி செல்சியஸ் பதிவாகி இருக்கிறது. தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் இந்த உள் மாவட்டத்தில் நமக்கு பதினெட்டு டிகிரி செல்சியஸ் குறைவாகவே வெப்பநிலை அப்படிங்கிறது பதிவாகும். படிப்படியாக அடுத்து வரக்கூடிய பிப்ரவரி பதினைந்துக்கு பிறகு நமக்கு இந்த குளிருடைய தாக்கம் மற்றும் தீவிரம் எல்லாமே குறைந்துவிடும். நண்பர்களே, மறக்காம நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் மிக துல்லியமான வானிலை அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டு வருகிறது.